சொன்னதை செய்பவர் இயேசு. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளை, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். சொன்னதை செய்பவர் இயேசு. சில நேரங்களில் பிள்ளைகள் நம்பிக்கையோடு, வாஞ்சையோடு, ஏக்கத்தோடு, விசுவாசத்தோடு எதை கேட்கிறார்களோ அது அவருக்கு நியாயமாய் இருக்கிற அப்படின்னால் அப்படியே செய்வார். தொழுகை கூட தலைவன் வந்து அவள் மகள் சாக கிடக்கிறான். அப்பொழுது இதோ ஆண்டவரே, என் மகள் இப்பொழுதுதான் இறந்தாள். அவன் சொல்லுகிற வார்த்தை சாக கிடக்கிறான் என்று ஒரு மொழிபெயர்ப்பில் எழுதப்பட்டிருக்கிறது. இங்கே சொல்லப்படுகிறது நற்செய்தி மத்தேயு நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டு ஆரம்பத்தில் வாசிக்கின்ற பொழுது, என் மகள் இப்பொழுதுதான் இறந்தாள், என் மகள் சாக கிடக்கிறார் என்று சொல்லவில்லை. அவர் இறந்து விட்டால் அவர் முடிவு பண்ணிட்டான். அது கொஞ்ச நேரம் தான், ஃப்ராக்ஷன் ஆஃப் the second தான். என் மகன் இப்போதான்ப்பா இப்போதான் இறந்தா, ஆனாலும் நீர் வந்து அவள் மீது ஒரு கையை வையும், இயேசுவின் கரங்களுக்கு வல்லமை உண்டு என்று சொல்லி தொழுகை கூட தலைவன் யாயிரு விசுவசித்தான், நம்பினான். இந்த இறந்து போன என் மகளை, சாக கிடக்கிற மகளை, இல்லை செத்து கிடக்கிற மகளை இவரால் உயிர்ப்பிக்க முடியும் என்று அவன் நம்பினான். இதோ நோயில் இருக்கிறாள் வந்து குணப்படுத்து என்று அவன் கெஞ்சவில்லை. செத்து கிடக்கும் என் மகளை வந்து உயிர்ப்பியும், அவள் உயிர்ப்பிப்பதற்கு உம்முடைய கையை வைந்து அவள் மீது வையும் என்று சொன்னான். எவ்வளவு பெரிய விசுவாச நம்பிக்கை பார். ஆனாலும் சில அது இடையிலே பார்க்கிறோம், கால தாமதமாகிறது. ஒரு பெண்மணியானவள் வந்து தொழுகிறார், பெரும்பாடு உள்ள ஸ்திரீ. அந்த பெரும்பாடு உள்ள பெண் குணம் பெறுகிறார். யார் என்று என்னை தொட்டது என்று கேட்கிறார். வல்லமை வெளியேதுன்னு சொல்கிறார். பலவிதமான நிகழ்வுகள் அப்போது நடைபெறுகிறது. இது எதை சொல்றேன்னா, ஒரு கால தாமதம். அவர் இறந்து விட்டால் உடனே என் மகள் மீது வந்து கையை வையும் என்று சொல்லுகிறார். ஆனால் இடையிலே கால தாமதம் ஏற்படுகிறது. அதுக்கு ஒரு உடனே அங்கேருந்து வந்து என்ன சொல்றாங்க, மகதான் செத்து போயிட்டா, ஏன் போதகரை தொந்தரவு செய்யணும்னு சொல்லி ஒரு கூட்டம் வந்து சொல்லுகிறது. அப்பொழுது இயேசு கிறிஸ்து அந்த மகனை பார்த்து, நம்பிக்கையோடு அறிக்கையிட்டு அந்த மகனை பார்த்து, நம்பிக்கையோடு வேண்டி அந்த மகனை பார்த்து சொன்ன வார்த்தை, மகளே நீ பயப்படாதே, நம்பிக்கை இழக்காதே, நீ பயப்படாதே. என்ன நம்பிக்கை? நான் வந்து அவள் மீது கையை வைத்தால் அவள் பிழைப்பாள் என்று ஒரு நம்பிக்கை வைத்தீரல்லவா, அந்த நம்பிக்கையை இழக்காதே. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அப்படியாய் வீட்டுக்கு சொல்லுகின்ற பொழுது எல்லாம் அழுகிறார்கள். எல்லாரையும் வெளியே போக சொல்லிட்டு அந்த யாயிர் ஜெபக்கூட தலைவன், தொழுகை கூட தலைவன் என்ன சொன்னானோ அதை இயேசு கிறிஸ்து செய்கிறார். இயேசு சிறுமியின் கையை பிடித்து தலித்தாகும் எழுந்திரு என்று சொன்னார். அவளும் உயிர் பெற்றாள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுளை நம்பி, இயேசுவை நம்பி வாஞ்சையோடு, ஏக்கத்தோடு, விசுவாசத்தோடு அவர் செய்வார் என்று நம்பி நியாயத்தோடு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு காரியத்துக்காக கூட, மனிதனால் செய்ய முடியாத, உலகத்தால் செய்ய முடியாத ஒரு காரியத்துக்காக கூட நாம் செபிக்கின்ற பொழுது, மன்றாடுகின்ற பொழுது நாம் வேண்டியபடியே கடவுள் செய்வார். யாயிர் என்னும் தொழுகை கூட அந்த தலைவனுடைய மகளுக்கு செய்த தெய்வம் நேற்றும் இன்று மாறாதவர், நமக்கும் செய்ய அவர் நல்லவர் வல்லவருமாய் இருக்கிறார். அத்தகைய நம்பிக்கையை நாம் பற்றிக் கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.